ஜெயா, இவ்வளவு கூட்டம் இருந்தாலும் எதுக்காக உன் முதுவை தொடுறேன் தெரியுமா?
முதுகத்தையும் தொட முடியும், வேற எதுவும் தொட முடியாதுன்னு தெரியும்.
மிஸ்டர் கம்மா முழுக்கிழிப்பேன் மூடிக்கிட்டு இருக்கியா?
நான் அப்பயே மூடிட்டேன்.
நான் உங்க வீட்டுக்கு வரும்போது என்ன நினைச்சேன்?
வீட்டுக்கு வரும்போது அவங்க தாத்தான்னு நினைச்சிட்டான் உன்னைய.
காதல் ரொமான்ஸ் ஒரு அரை அரைஞ்சுனா குறும்பி தெரிச்சு போவேன்.
ஏய் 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 வாரமா ஏய் ஏய் எல்லாம் முறை போ, தோழி முடிஞ்சுச்சு. இன்னும் கட்டி பிடிக்கிற வரைக்கும் போக மாட்டீங்களே. இருங்க, இன்னும் அஞ்சு நிமிஷம் உன்னை கட்டி பிடிச்சி பிணைஞ்சாத்தே. தேப்பிரியா
இங்கிட்டு வாடா, போடா
நீ வாடா. ஏ செனப்பிரியா,
சேப்புரியா. நான் சொல்ல மாட்டேன். அவன் பாவம், அவன் அவன் ஊம்பு, அவன் உம்முண்டேன்.
ஐயோ மாடு, அடே மாடு வாழை ஒதுக்கி போட்ட மாதிரி ஒதுக்கி போட்டிருக்கேன். கப்பலிங்க நோங்குதா?
மைக்க தொடும்போது நான் என்ன செய்ய?
மைக்க தொடும்போது விழுக்கு விழுக்குன்னு இருக்கான். தக்க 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 தக்க.
மற்றவங்க மாதிரி வீட்டுக்குள்ள திண்ணையில படுக்கிறது, பெட்டில் படுக்கிறதுலாம் நான் கிடையாது.
ஏன் மொட்டை மாடியில் போய் படுத்துருவியா? பெட்ரோல நான் படுத்துக்கிருவேன். என் கூட தான் பக்குவமா பாத்துக்கிருவேன்னு சொன்னேன். நீ படம் நீ படுக்கலைன்னு நோத்தால அனுப்பிவிடு.
என்ன உங்க அம்மாட்ட போய் நானே பண்ணுவேன்?
ஏய் அவங்க அம்மா தானே நம்மாளு. நம்ம அக்கான்னு சொன்னேன். அக்கா மகன்.
பெரியப்பா பெரியப்பா தப்பு தவிர ஏதாவது பேசிதான் படிச்சிருக்க.
ஏய் நம்ம அக்கா மகன் சொன்னேன். ஏய் உங்க அம்மா உன்னை காட்டும்
மழை பெய்யும் போது நான் உனக்கு கொடையா இருப்பேன்.
நான் அதுல கம்பியா இருப்பேன். கம்பியை பிடிக்காம கூட விரியுமா?
நீ வெளியே இருக்கும்போது நான் பக்கத்திலே இருப்பேன்.
நான் தண்ணியை மோந்து கழுவி விட்டுருவேன்.
மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க.
என்ன செய்யறது, நாங்க அடிச்சுக்கிட்டே ஆகணும்.
அவன் கழுவி விட்டானா நான் வெளியே வரும்போது அடைச்சிக்கிருவேன்.
நான் குச்சி வச்சு குத்தி விடுவேன்.
தலைவா ரெண்டுடா.
நான் உனக்கு மூத்தரமா இருப்பேன்.
நான்
அவன் தண்ணியை குடிக்கிறான்.
அதுல வர நுரையா இருப்பேன்.
ஏ அப்ப போய் தண்ணியை குடிக்கிறீங்களா?
அவன் மேல துப்பி விட போறான்டா அவன் ரஞ்சித்து. இப்ப வா, நான் உனக்கு பேயிற மூத்தரமா இருப்பேன்.
அதுல நான் காலேஜில் பூரா தெரிப்பேன். தட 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 தண்டு. இன்னும் ரஞ்சித்து தண்ணியே குடிக்க மாட்டேன்.
நான் பேம்பஸ் மாட்டி விட்டுருவேன்.
பேமஸ்ல நான் சட்டியா இருந்துக்கிறேன். அதுல தான் நான் வைக்கணும் பேமஸ.
பிள்ளை.